வணக்கம் மக்களே, welcome to Zemiras Diaries. இன்றைக்கி நம்ம லஞ்ச் சாப்பிட்றதுக்காக எங்கே எங்கேன்னு சுற்றி சுற்றி பார்க்கும்போது போயஸ் கார்டனில் இருக்கிற மஞ்சள் ரெஸ்டாரண்ட் தான் வந்திருக்கோம். ஸோ தேடி அலைஞ்சு இங்கே வந்திருக்கோம். எப்படி இருக்குதுன்ட்டு நம்ம இனிமேல் சாப்பிட்டு தான் ரிவ்யூ சொல்ல போகிறோம். வாங்க, இதுதான் அவுட்டர் வியூ. போயஸ் கார்டன்லாம் சொல்கிறாங்க, ரேட்லாம் எப்படி இருக்கும்னு தெரியல. ஆனால் இதுதான் பார்க்கிங் ஏரியா. பாருங்கள், நம்ம இப்போ உள்ளே என்டர் ஆக போகிறோம். ஸோ ஃபேமிலி கூட பர்சனல் விஷயமா நாங்கள் வெளியே வந்திருந்தோம். ஸோ மதியம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட்லான்ட்டு இங்கே வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே வந்து ப்ரீ டேபிள் புக்கிங் இருக்குதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் நினைக்கிறேன். நாங்கள் டைரெக்டாக உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து டேபிளில் நாங்கள் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இங்கே இருக்கிற சிட்டிங் டேபிள்ஸ்லாம் பார்த்தா ஸ்கூலில் இருக்கிற பெஞ்ச் ஞாபகம், காலேஜில் இருக்கிற பெஞ்ச் ஞாபகம் தான் வருது எனக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு செட்டப்பில் தான் இங்கே நம்மளுக்கு ஆம்பியன்ஸ் கொடுத்துருக்காங்க. சொல்லப்போனால் ஒரு இன்டீரியர் ஒர்க் ஃபுல்லாமே உட்டன் கலர்ஸில் தான் இருந்துச்சு. ஸோ லன்ச் மெனு இந்த மாதிரி தான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு எல்லாமே சைட் டிஷ்லேருந்து எல்லா ஐட்டமும் நம்மளுக்கு இந்த மாதிரி பிளேட்டில் வச்சு தான் நம்மளுக்கு காட்டுறாங்க. ஸோ இதிலேருந்து நம்ம என்னென்ன வேணுன்றதை நம்ம செலக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். மக்களே, இதில் இருக்கிறது வந்து நண்டு, எறா, மட்டன், அதுக்கப்புறம் மட்டன் சுக்கா, ஈரல், அப்புறம் ரத்த பொரியல், மூளை ஃப்ரை, அதுக்கப்புறம் கோலா உருண்டை, ஈ அப்புறம் என்னென்னமோ இருக்குது, என்னென்ன ஐட்டமோ இருக்குது. அதே மாதிரி இந்த சைடில் வந்தீங்கன்னா சீ ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. லாலிபப், ஐ மீன் கிராப் லாலிபப்பு, கனவா, அதுக்கப்புறமா காடை முட்டை, கிராபு, அதுக்கப்புறம் வஞ்சிரம் மீன், அதுக்கப்புறம் பாம்ஃப்ரெட் ஃப்ரை, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. நீங்களே பாருங்கள். உங் நம்மளுக்கு என்னென்ன தேவையோ நம்ம இதிலேருந்து செலக்ட் பண்ணி எடுத்து நம்ம வந்து சைட் டிஷ்லாம் ஆர்டர் பண்ணிக்கலாம். சொரா புட்டு, நிறைய ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. பா எனக்கு வீட்டில் சாப்பிட்ற மாதிரி சுட சுட சோறு, செட்டிநாடு ஐட்டம் மாதிரி வேணும், எனக்கு நான்வெஜ் ஃபுல் மீல் சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இங்கே எல்லா ஐட்டமும் இருக்குது. கண்டிப்பாக இங்கே வந்து நீங்கள் சாப்பிடலாம். அதுக்கப்புறம் நாங்கள் இப்போ வந்து ஒரு நான்வெஜ் சூப்லேருந்து ஆரம்பிக்கிறோம். எல்லாமே ஆர்டர் பண்ணியாச்சு. ஸோ நம்ம இப்போ வந்து டேபிளில் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். பிளேட்ஸ்லாம் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். அண்ட் நீங்கள் வந்து வெஜிடேரியன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு தேவையான சில ஐட்டம்ஸும் இருக்குது இங்கே. ஃபிஷ் கறி பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு நிஜமாக. அதுக்கப்புறம் குடல் குழம்பு கொஞ்சம் போட்டு அதை கொஞ்சம் சாப்பிட்டு, அதுக்கப்புறம் ஃபிஷ் வஞ்சரம் ஃப்ரை நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அண்ட் வந்து கேரளா சிக்கன் அந்த ஃப்ரை ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலி எனக்கு அந்த கேரளா சிக்கன் பிடிக்காது, தெரியாமல் நான் ஆர்டர் பண்ணிட்டேன். செம்ம சூடு, கையில் தொடவே முடியல, அவ்வளோ பெருசாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. சொல்லப்போனால் வஞ்சரம் ஃப்ரையு, ப்ரான் கிரேவி, இந்த மாதிரி நிறைய ஐட்டம், கோலா உருண்டை, அதுக்கப்புறம் என்னென்னலாம் இருக்குதுன்னு எனக்கு தெரியல, நீங்களே பாருங்கள். கனவா ஃப்ரை, இந்த மாதிரிலாம் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். நான்வெஜ் மீல் மீல்ஸுன்றதுனால அது கூடவே காம்போவாக நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க ஒரு சில ஐட்டம்லாம் சாப்பாட்டில் ஒயிட் ரைஸில் போட்டு சாப்பிட்ற மாதிரி.
எனக்கு ஆக்சுவலி வீடியோ எடுக்க தான் ரொம்ப ரொம்ப சிரமமாகிடுச்சு. ஏன்னா என் மடியில் வந்து பாப்பா வச்சுட்டு தான் நான் வீடியோவே எடுத்துகிட்ருக்கேன். அதனால் எனக்கு கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் வீடியோ இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க பார்க்குறவங்க. அண்ட் பாருங்கள், இந்த ப்ரான் தொக்கு சுட சுட சோறில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருந்துச்சு. என்னுடைய ஹஸ்பண்ட் மட்டும் தான் இந்த ரெஸ்டாரண்ட்க்கு வரல. அவருக்கு ஆஃபீஸில் கொஞ்சம் வேலை இருந்துச்சுன்னு சொல்லி அவர் கிளம்பி போயாச்சு. ஸோ நான் கொஞ்சம் சோக பாட்டெல்லாம் பாடி அப்படியே அவர் வரலையேன்ட்டு கொஞ்சம் ஃபீலிங்கில் உட்காந்துட்டு இருந்தேன். என்ன ஒரு காரணம்னா எனக்கு பாப்பாவை பார்த்துக்க ஆள் இல்லையே, அதுதான். இருந்தாலும் அவர் இல்லைன்றதே எனக்கு ஒரு ம மனசு கஷ்டம்தான். அதுக்கப்புறம் நித்துக்கு வந்து தனி பிளேட்லாம் கொடுத்துட்டாங்க. அவனும் உட்காந்து ஜாலியாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். ஃபிஷ்ஷெல்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. பட் வந்து என்ன ஒன்றுனா இந்த ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிற எல்லா டிஷ்ஷஸுமே ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. முன்னாடியே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், போக போகிறீங்கன்னா கொஞ்சம் பணம் அதிகமாகவே எடுத்துகிட்டு போங்க. சைட் டிஷ்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. போயஸ் கார்டனில் இந்த ரெஸ்டாரண்ட் இருக்கிறதுனால தான் இங்கே இருக்கிற எல்லா டிஷ்ஷஸுமே காஸ்ட்லியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்படி தானே கண்ணு? என்னோடய வீடியோ பார்க்குற நீங்களும் மஞ்சள் ரெஸ்டாரண்ட் போயிருந்தீங்களா இல்லை போக போகிறீங்களான்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததோ எனக்கு கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. நான் என்னுடைய ஹஸ்பண்ட் இல்லாத கவலையில் ரொம்ப சோகமாக இருக்கேன். என்ன தான் ஃபேமிலி எல்லாருமே இருந்தாலும் ஒருத்தர் மிஸ்ஸிங்னாலும் நம்மளுக்கு கவலை தானே. ரொம்ப அந்த கவலையோடு தான் நான் இருந்தேன். பட் எல்லாமே எங்கள் அம்மா தான் எனக்கு பரிமாறிட்டுருக்காங்க. ஏன்னா நான் கீழே பாப்பா வச்சிட்ருக்கேன், சாப்பிடவும் முடியல. ஃபைனலாக நான் தான் சாப்பிட்டு எழுந்தேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye from Zemiras Diaries. Thank you.